நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். திருநெல்வேலி ஜோதிடர் S S Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோவில்பட்டி திரு கே சங்கரன் பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கிக் கொள்கிறேன். இப்பொழுது நாம் பார்க்க போவது சுபத்துவ நீச சனி தரும் நன்மைகளையும் தீமைகளையும் பற்றி இந்த உதாரண ஜாதகம் மூலம் பார்ப்போம். இந்த பெண்மணி, இது ஒரு பெண்ணின் ஜாதகம். இந்த பெண்மணி இருபத்தி நான்கு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நான்கு மணி இருபத்தி நாலு நிமிடம் பிஎம் பிற்பகல் திருநெல்வேலியில் பிறந்திருக்கிறார். லக்கணம் சிம்மம். லக்கணத்தில் வியாழன் செவ்வாய். இதில் வியாழன் திக்பலம், செவ்வாய் நட்பு வீட்டில் இருக்கிறார். நாலு ஒன்பது கூடிய செவ்வாய் பாதகாதிபதியாகி நட்பு வீட்டில் இருக்கிறார். இருந்தாலும் செவ்வாய் பாதகாதிபதி திசை ஐந்து வயதுக்குள்ளாகவே சித்திர நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்தில் பிறந்ததால் நாலு வருடம் பதினோரு மாதங்கள் இருபத்தஞ்சி நாட்கள் மட்டுமே செவ்வாய் திசை, அதாவது சுமார் ஐந்து வருடங்களுக்குள் செவ்வாய் திசை முடிந்து விட்டதால் செவ்வாய் பாதகாதிபதியாக இனிமேல் செயல்பட மாட்டார் என்பதால் அவரை லக்னாதிபதிக்கு நண்பர் என்பதாலும் பாதகாதிபதி திசை முடிந்து விட்டதாலும் அவர் நன்மை செய்வராகவே கருத வேண்டும். அடுத்ததாக லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன், சந்திரன், கேது. இதில் சூரியன் நட்பு வீட்டிலும் சந்திரன் வளர்பிறை சந்திரனாகி சூரியனுக்கு ஒரு இருபத்தி மூன்று டிகிரிக்கு மேல் சந்திரன் முன்னால் வந்திருப்பதால் வளர்பிறை சந்திரனாகிறார். கேதுவும் சந்திரனும் பத்து டிகிரிக்குள் இணைந்திருக்கிறார்கள். எட்டு டிகிரிக்குள் இருந்தால் மிகவும் கிரகண தோஷமாகும். பத்து டிகிரிக்குள் இணைந்திருப்பதால் இவ்வளவாக சந்திரன் அவ்வளவாக பாதிக்கப்படவில்லை. மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிரன் புதன் ரெண்டு பதினொன்று கூடிய புதன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். அவரை நீசை சனி மேசத்திலிருந்து ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். எட்டாம் இடத்தில் ராகு, ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் நீச நிலையில் இருக்கிறார். இவ்விதம் அமையப்பெற்ற ஜாதகிக்கு நவாம்சம் நவாம்சம் முக்கிய ரொம்ப முக்கியம் இல்லையா? நவாம்சம் கடகலக்கணம், கடக நவாம்சம். கடக நவாம்சம் கன்னியில் சந்திரன் துலாத்தில் சுக்கிரன். இதில் சந்திரனும் சுக்கிரன் சனி மூவரும் வர்க்கோத்தமம், அதாவது ஒரே ராசி நவாம்சத்தில் ஒரே வீட்டில் இருக்கிறார்கள். புதன் விருச்சகத்தில் நவாம்சத்தில் விருச்சகத்தில் புதன் வியாழன் ராகு, மீனத்தில் சூரியன், மேஷத்தில் சனி, ரிஷபத்தில் கேது, மிதுனத்தில் செவ்வாய். இவ்விதமாக நவாம்ச கட்டம் அமைந்துள்ளது. இதில் இந்த பெண்மணி லக்னாதிபதி சூரியன் லக்னத்து இரண்டாம் இடத்தில் நட்பு வீட்டில் அமர்ந்து லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகம் புதன் ஆட்சி பெற்ற சுக்கிரனோடு இணைவு பெற்றிருப்பதால் நீச சனி பார்த்தாலும் கூட நீச சனிக்கு வலுவில்லாத காரணத்தால் அவர் லக்னாதிபதி வலுப்பெற்றவராகவே கருதப்படுகிறார். அதோடு லக்கணத்தில் திக்பலம் பெற்ற வியாழன், அதுபோக லக்னாதிபதி நண்பராகிய செவ்வாய் இருப்பதால் லக்கணமும் பலமாகிறது. இதில் இரண்டாம் இடம் நான்கு கூடிய செவ்வாய், ஐந்து கூடிய வியாழன் லக்கணத்தில் இருப்பதால் இவர் கல்வியில் மிகவும் சிறந்து விளங்கினார். கல்வியில் இவர் முதுகலை பட்டம் பெற்றுள்ளார். முதுகலை பட்டதாரி. மிகுந்த வசதியான குடும்பத்தில் பிறந்த இவர் இரண்டாம் இடத்தில் உள்ள லக்னாதிபதி இருப்பதாலும் வளர்பிறை சந்திரனாக இருப்பதாலும் இவர் அதாவது பேச்சாற்றலில் திறமை மிக்கவர், சிறந்த மேடை பேச்சாளர், ஆன்மீக சொற்பொழிவாளர், இன்னும் பல திறமைகளை கொண்டவர். தொழில்களிலும் அதாவது செவ்வாய் லக்கணத்தில் சுபத்துவமாக இருப்பதால் ரியல் எஸ்டேட் துறையிலும் சாதனை புரிந்துள்ளார். ரியல் எஸ்டேட் துறையிலும் இறங்கி அதிலும் நல்ல பணம் சம்பாதித்துள்ளார். பத்தாம் இடத்ததிபதி புதன், பத்தாம் இடப்படி சுக்கிரன் புதனோடு சம்பந்தப்பட்டு மூன்றாம் இடத்தில் இருப்பதால் இவர் வியாபாரத்துறையிலும் இறங்கியுள்ளார். அதாவது ஏழு கூடிய சனி சுக்கிரன் புதனை பார்ப்பதால் இவர் கூட்டுத் தொழிலில் ஈடுபட்டுள்ளார். அதாவது உணவு தயாரிக்கும் துறையான ஹோட்டல், பேக்கரி போன்ற இதுகளை நடத்தி வருகிறார். அதாவது பார்ட்னர்ஷிப்புடன் நடத்தி வருகிறார். பலதரப்பட்ட திறமையான பெண்மணி இவர். திறமையாக இருப்பதற்கு லக்கணம் லக்னாதிபதி வலு காரணம். இப்போத துன்பங்கள் பலவிதமான கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் கூட லக்னம் லக்னாதிபதி வலுப்பெற்றால் அந்த ஜாதகி ஜாதகர் எதையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய வலிமை பெற்றவர் ஆவார் என்பதற்கு இந்த ஜாதகமே ஒரு சான்றாகும். இப்பொழுது அவருக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள் ஏற்பட்டது, சனி தசையில் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்தார் என்பதை பார்ப்போம். சனி மகா திசை பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி ஏழு முதல் சனி மகா திசை ஆரம்பித்துள்ளது. பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை, இப்போது சமீபத்தில் ஒரு மாதத்துக்கு முன்பு வரை சனி திசை தான் நடந்துள்ளது. இந்த சனி திசை ஆரம்பித்த உடனே சனி வந்து அதாவது நீசமாகி தனித்த புதன் சுக்கிரனுடைய பார்வையால் சுபத்துவமாக இருக்கிறார். அதுபோக வியாழனும் ஒன்பதாம் பார்வையை பார்க்கிறார். ஆக நீசம் பெற்ற சுபத்துவ சனி. இதில் சுபத்துவ சனி என்ன செய்வார் என்றால் காரக நன்மைகளை தருவார். அதாவது சிறந்த வேலையாட்கள், பொதுஜன தொடர்பு, பொதுஜனங்களால் லாபம் போன்ற வகைகளில் சனி பகவான் வந்து அவருடைய காரகத்துவம் வழியாக காரக நன்மைகளை தருவார். ஆனால் ஆதிபத்தியங்களை தருவதில் அது பலவீனமாக இருப்பதால் என்னதான் சுபத்துவமாக இருந்தாலும் பலவீனம் என்ற அடிப்படையில் ஆறாம் இட கெடுபலன்களையும் ஏழாம் இடத்து கெடுபலன்களையும் இந்த சனி பகவான் செய்வார். ஏழாம் இடம் வந்து பெண்களுக்கு கணவரை கொடுக்கக்கூடிய ஒரு சாணம் அல்லவா? அந்த ஏழுக்குடைய கிரகம் நீசமாகி அதனுடைய தசை ஆரம்பித்தவுடன் தசை ஆரம்பித்தவுடனே கணவருக்கு உடல்நலம் சரியில்லாமல் போய்விட்டது. அன்று ஆரம்பித்த உடல்நலக் கோளாறு தான் சனி திசை முடியும் தருவாயில் கணவர் இறக்கு இறப்புக்கு பின் இறப்பு வரை அந்த உடல்நலக் கோளாறு சரியாகவே இல்லை. அந்த உடல்நலக் கோளாறுக்காக இவர் செய்த மருத்துவ செலவுகள் ஏராளம். ஒவ்வொரு ஆண்டும் சிறிது சிறிதாக, அதாவது ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் வரை செலவு பண்ணி கிட்டத்தட்ட பத்தொம்போது ஆண்டுகளுக்குள் சுமார் ஒரு ஐம்பது லட்சங்களுக்கு மேல் கணவருக்காக செலவு செய்துள்ளார். இதில் ஆறாம் இடத்து அதிபதியமாவதால் நகைகள், வீட்டு சொத்துக்களை அடமானம் வைத்து கடன் வாங்கி செலவு செய்துள்ளார். இவ்வளவு கஷ்டங்களையும் தாங்கி அதை கஷ்டங்களை தாங்கி கொண்டு அந்த இதில் மீண்டு வந்துள்ளார். கடைசியில் கணவர் வந்து அதை இறக்கவும் செய்துள்ளார். கணவனையும் கணவனையும் இழந்துள்ளார். இருந்தும் மனதைரியத்துடன் அந்த கணவர் இறந்த பிறகுதான் இவருடைய பெண்ணுக்கு திருமணமானது. அதாவது இவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள். இந்த பெண்மணிக்கு இரண்டு பெண் குழந்தைகள். கணவர் இருக்கும்போதே மாப்பிள்ளை பார்த்து கொண்டு இருந்தார்கள். ஆனாலும் அமையவில்லை. கணவர் இறந்த பின்பு ஒரு எட்டு மாதங்களுக்கு பின்பாக திருமணம் நடந்தது. இதில் சனி திசையில் வியாழ புத்தியில் கடைசி புத்தியில் ஏழாம் இடத்திற்கு ரெண்டு பதினொன்று கூடிய வியாழன் அவர் அவருடைய புத்தியில் அவருக்கு அந்த கணவருக்கு மரணம் ஏற்பட்டு இருக்கிறது. ரெண்டாம் இடம் மாரகாதிபதி, ஆறுக்கூடிய சந்திரனும் மாரகஸ்தானத்தை மாரகஸ்தானத்தை எட்டு எட்டாம் இடமாக மாரகஸ்தானத்தில் இருந்து ரெண்டாம் இடமாக மாரகஸ்தானத்தை பார்க்கிறபடியால் அந்த வியாழனுடைய புத்தியில், அதாவது வியாழ புத்தியில் ராகுவும் இயங்குவார். ராகு இரண்டாம் இடத்து ராகு, அவரும் ஆயுளை கெடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கிறார். ஆக ராகு திசை, அதாவது சனி திசை வியாழ புத்தியில் கணவரை இழந்து அதன் முன்பு அதே வியாழ புத்தியில் சுபபலன்கள், வியாழன் சுபக்கிரகம் அஞ்சாம் இடத்து அதிபதி அல்லவா, அது மகளுக்கு மூத்த மகளுக்கு திருமணமும் அதே வியாழ புத்தியில் திருமணமும் நடந்தது. இப்பொழுது அந்த பெண்மணி மகள் மற்றும் இவர்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இப்பொழுது புதன் திசை ஆரம்பமாகியுள்ளது. புதன் திசை இவருக்கு மிகுந்த சிறப்பான திசையாக இருக்கும். பல தொழில்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதற்காக ஆலோசனை கேட்டுள்ளார். நானும் புதன் திசை உங்களுக்கு இரண்டு பதினொன்று கூடிய லாபாதிபதி திசை பத்து குழியோடு சம்பந்தப்பட்டு இருக்கிறார். ஆகவே சனி பகவான் காரக நன்மைகளை செய்யக்கூடியவர் என்பதால் பொது ஜனங்களில் ஆதரவு உங்களுக்கு உண்டு. ஆகவே நீங்கள் தாராளமாக எந்த தொழில் வேணாலும் கூட்டு தொழில் செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறேன். ஏற்கனவே ரியல் எஸ்டேட் துறையிலும் சாதனை புரிந்தவர்.
பார்ட்னர்ஷிப் தொழிலிலும் சாதனை புரிந்தவர். இன்னும் பல தொழில்களை செய்ய வேண்டும் செய்ய ஆர்வத்தில் இருக்கிறார். மிகுந்த ஒரு சுறுசுறுப்பான ஒரு ஆர்வமான பெண்மணி. இதில் இன்னொன்று விஷயத்தையும் சொல்ல மறந்துவிட்டேன். சனி திசை நடந்து கொண்டு இருக்கும் பொழுதே, சனி திசை ஆரம்பித்து ஒரு ஆறு ஏழு வருஷங்களுக்குள்ளாகவே இந்த பெண்மணிக்கு சனியின் மூன்றாம் பார்வையால் இவருக்கு மூட்டு வலி, கடுமையான மூட்டு வலி ஏற்பட்டு மூட்டு அறுவை சிகிச்சையும் நடந்தது. அதிலும் இவருக்கும் பலத்த பண பண விரயமும் உடல் உபாதையும் ஏற்பட்டது. அதையும் ஜோதிட அன்பர்கள் கவனிக்க வேண்டும். ஒவ்வொருத்தருக்கு எப்படியெல்லாம் கஷ்டங்களை தருகிறது கிரகங்கள், அதனுடைய ஆதிபத்திய அந்த ஆதிபத்திய பலன்களையும் பார்வை பலன்களையும், அதாவது சனி பகவான் என்னதான் சுபத்துவமாக இருந்தாலும் அதனுடைய கெடுபலன்களை தந்தே ஆகிறது என்பதையும் கவனிக்க வேண்டும். காரக நன்மைகளை தருகின்றன. ஆதிபத்திய நீசமற்ற கிரகங்கள் காரக நன்மைகளை தருகின்றன, ஆதிபத்திய கெடுதல்களை தருகின்றன என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதில் இந்த ஜாதகத்திற்கு இனிமேல் மேற்கொண்டு அருமையான நல்ல காலம்தான். ஆகவே மேன்மேன் மென்மேலும் வியாபாரத்தில் சிறப்பற்று வாழ்வாங்கு வாழ்வார்கள் என கூறி இதிலுள்ள ஜோதிட அம்சங்களையும் ஜோதிட விதிகளையும் மனதில் கொண்டு இதில் எதுவும் சந்தேகம் இருந்தால் கமெண்டில் தெரிவிக்குமாறும் கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். எனது பதிவை பிடித்திருப்பவர்கள் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.